திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் புது வருட பிறப்புக்கு உண்டான பதிவுகளும் நம்ம சேனல்ல வரும். அனைவருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்ன யோகத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதே போல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் வக்ர கதியில இருக்கார். குரு வக்ரமா இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பொதுவாகவே ஜாதகத்துல குரு வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்துட்டீங்கன்னா பணம், நகை, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா தனுசு வீட்டுக்கு சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபதாம் தேதி வரப்போகிறார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் தேதி தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாயும் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு, கட்டுமான பணி, அழகு சாதனம் சம்பந்தப்பட்ட இது போல இருக்கக்கூடிய லக்ஸரியான ஒரு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா தனுசு வீட்டுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் தோஷம் இல்லை அப்படிங்கறது அமைப்பு. அடுத்தது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினஞ்சாம் தேதி அவரும் தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் தேதி பாத்துட்டீங்கன்னா விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். நேரா இப்ப இருக்கக்கூடிய இந்த தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகத்தையும் குரு பார்க்கிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த மாசம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி விஷயங்களை அவர் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நாம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். ராசிக்குள்ள இருந்த சனி பகவானுடைய வக்ரம் விலகிருச்சு. ராசிக்குள்ள சனி இருந்து ரொம்ப உங்களுடைய மைண்ட் ரொம்ப குழப்பிக்கிட்டு இருக்கு. நண்பர்கள், உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே துரோகம் பண்றாங்க. என் கூட நல்லா பேசிட்டு இருந்தாங்க, இப்ப என் கூட பேசுறது இல்லை, என்னை கண்டாலே பிடிக்கலன்னு சொல்றாங்க, என்னோட எண்ணங்கள் சரியில்லைன்னு சொல்றாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா ஏழரை சனி நடக்கிறதுக்கு முன்னாடி கூட உங்களை கண்டா பிடிக்கும், அதுதான் உண்மை. ஏன்னா ஏழரை சனி வர்றதுக்கு முன்னாடி உங்களை கண்டா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இப்போ அவங்களுக்கே அவங்களுடைய கண்ணோட்ட பார்வையில உங்களை பிடிக்காது. நீங்க தப்பே பண்ணிருக்க மாட்டீங்க, உங்க மேல தப்பே இருக்காது, ஆனாலும் பிடிக்காது. அப்படி இருந்தாதான் உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது, உங்க கர்மா கழிஞ்சுக்கிட்டு இருக்குது, உங்களுக்கு உண்டான கர்ம பதிவுகள் குறைஞ்சிட்டு இருக்குது, கெட்ட கர்ம பதிவுகள் குறைஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் நடக்கும். எல்லாரும் ஏமாத்துவாங்க. ஏமாந்து போறதுலதான் உங்க கர்மா கழியும். கண்ணீர்லையும் வேதனையிலையும் மன வலிகளிலும் தான் ஏழரை சனி குறையும். அப்ப வக்கரமா இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கோபமா இருக்கும். இந்த கடைசி மாசமெல்லாம் பாத்துட்டீங்கன்னா லாஸ்ட் ஒரு மூணு மாசமா ரொம்ப கோபம் அதிகமாகிறது, பிடிவாத குணங்கள் அதிகமாகிறது, என்ன புரிஞ்சுக்கல, என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படி இப்படின்னு நிறைய போட்டு குழப்பிருப்பீங்க. வெறி வந்த மாதிரிலாம் இருந்திருப்பீங்க.
ஸோ அதை எல்லாமே பயப்பட வேண்டியதில்லை. சனி வக்கர நிவர்த்தி ஆயிட்டார், ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார். நார்மலா போகும். ரொம்ப அந்த வக்கர குணமெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அப்ப ராசி அதிபதி வக்கரமாயிட்டார். இப்போ ராசிக்குள்ள இருந்த சனி வக்கரம் விட்டுட்டாரு. ராசி அதிபதியும் பத்தாம் அதிபதியுமான குரு வக்கரமாகிறார். ராசி அதிபதி வக்கரம் ஆகுதுன்னா முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது பிடிவாத குணத்தை விட்டுறணும். ரெண்டாவது வக்கரம் அப்படின்னா இரு ரெண்டு ரெண்டா பண்றதுன்னு அர்த்தம். ரெண்டா ரெண்டா யோசிக்கிறது, ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா அது பல ரெண்டு ரெண்டு மூணு தடவை அதை ரீகால் பண்ணி பண்றது, இதெல்லாம் கண்டிப்பா பண்ணணும். மீண்டும் மீண்டும் அந்த முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நடக்கும். ஒரு முயற்சியில விட்டுட்டீங்கன்னா அது நடக்காது. கடின உழைப்பை போட்டே ஆகணும். தொழிலாக இருந்தாலும் சரி, உங்க சுய தேவைகளாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும். அடுத்தது செவ்வாய். செவ்வாய் நல்லா இருக்கார். அடுத்தது பத்தாம் வீட்டுக்கு வரப்போறார். ஒன்பது குடையர் பத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம், பண வரவு ஓரளவுக்கு நல்லா இருக்க போகுது. குரு பார்வையில் வேற செவ்வாய் வரப்போகுது. குரு மங்கள யோகம். அப்போ வீடு மனை சொத்துக்கள் சார்ந்தது பணம் சேர்த்த போறீங்க, ஏதோ ஒரு அமௌண்ட் சேஃப்டி அமௌண்ட் எடுத்து வைக்க போறீங்க, அதாவது அப்பா கிட்ட ஒரு உதவிகள் கேட்க போறீங்க, அப்பா மூலமா ஒரு உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஒரு நல்ல குரு கிடைப்பது, ஒரு நல்ல போதனைகள் கிடைக்க கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல குரு, உங்களுடைய அறிவு சிந்தனைக்கு உங்களுடைய அறிவு பசிக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பது, இதெல்லாம் நடக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இருபதாம் தேதி வரைக்கும் அவர் ஒன்பதாம் வீட்டிலேயே இருக்காரு. அதற்கு மேல தனுசு வீட்டு பத்தாம் வீட்டுக்கு போறார். சுக்கிரன் வந்து எட்டு கூட ஒன்பதுல இருக்கிறது கொஞ்சம் அப்பாவுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். முயற்சிகள் எல்லாமே நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. ஒன்பதாம் இடத்துல எட்டாம் அதிபதி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறதுல ஏற்படுத்தி கொடுத்துரும். அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் நாலு ஏழு கூடையவராகி அவரும் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றார். ஒரு நான்கு கிரகங்கள் ஒன்பதாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் டிராவல் ஆகுது. ஒன்பது பத்து நல்ல இடம். இப்ப மீனத்துக்கு இந்த மாசம் நல்லாதான் இருக்க போகுது. நாலு கூடையவர் வந்து உங்களுக்கு ஒன்பதுல இருக்கும்போது உங்க ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. அம்மா ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. வீடு சார்ந்த சொத்து சார்ந்த ஏதோ ஒன்று கை வர போகுது. முழுக்க முழுக்க இந்த மாசம் வந்து உங்களுக்கு வீடோ சொத்தோ வண்டி வாகனங்கள் மாடுறதோ இதுதான் சுத்தி சுத்தி காட்டுது. ஸோ அதுல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா அதை மூவ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதே போல அவரே ஏழாம் அதிபதியா ஒன்பதுல இருக்கிறது திருமணம் நல்ல வரன் அமைஞ்சு வருங்க. இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு பொருத்தமான பொண்ணா வேணும், உங்க குடும்பத்துக்கு பொருத்தமான மாப்பிள்ளை வேணும், எங்க குடும்பம் இப்படி இருக்குதுங்க, அவங்க குடும்பம் அப்படி இருக்குது, நாங்க சொல்றதை கேட்பாங்களா அப்படி ஒரு எண்ணம் வருமில்ல. சரி அவங்க இப்படியே இருந்துட்டு போறாங்க, இந்த புள்ள இந்த பையன் கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் எங்க குடும்பத்தோட ஒன்றி இருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய ஏக்கங்கள் நிறைய பேரண்ட்ஸுக்கு இருக்குது. அப்போ அதுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் மீனத்துல பாத்தீங்கன்னா கிடைக்கும். மீனராசிக்காரங்களுக்கு உங்க குடும்பத்தோட ஒத்து போகக்கூடிய வரன் அமைஞ்சு வரும். இதெல்லாம் இந்த மாசம் கண்டிப்பா நடக்கும். அதிர்ஷ்டமுள்ள வரனா வரும். வந்ததுக்கு அப்புறம் வளர்ச்சி, அதை போல நல்ல வரனை காட்டும். உங்க கர்மா நல்ல கர்மாவாக நல்ல புண்ணியம் பெற்ற ஆத்மாவாக இருந்தால் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு வரன்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மைகளையே கொடுக்கும். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி. அவரும் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருப்பார். அடுத்தது பத்தாம் வீட்டுக்கு வந்தவர். கடன் விலகும்.
நோய் விலக போகுது, வேலை ஒரு மாற்றம் வரப்போகுது. ஏதாவது வேலை மாற்றம் பண்ணா தாராளமா பண்ணலாம். வேலையெல்லாம் நல்லா தான் இருக்க போது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொந்த தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் வரும். ஏன்னா ஆறு கோடி பத்துக்கு போனாலும் இது எத்தனை நாள் இந்த வேலைக்கே போயிட்டு இருக்கிறது. சொந்த தொழில் ஒண்ணு போய் பண்ணலாம், ஏதாவது பார்ட்னர் போட்டு பண்ணலாம், அல்லது ஏதாவது ஒரு பணம் அமௌண்ட் ரெடி பண்ணலாம். ஆனா பணமே இருக்காது, அந்த டைம் லாக்கு தான் மேக்சிமம். ஆனா ஏதாவது போட்டு பண்ணலாம், ஒரு கடன் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் நிறைய வரும். பொறுமையா இருக்கணும், போய் மாட்டிக்க கூடாது. இது இப்படிதான் எண்ணத்தை வர வைக்கும். வர வச்சு ஒரு பணத்தையோ இதையோ கொண்டு போய் லாக் பண்ண வச்சு நம்மளை அலைய விடும். சனி பகவான் வந்து அப்படி அலைஞ்சு அதுல உங்களுக்கு அந்த பணம் போகுதா, நீங்க முற்பிறவியில யாராவது கிட்ட வாங்கியிருப்பீங்க, அந்த பணத்தை கழிப்பார். அந்த கர்மாவை தான் கழிப்பார் சனி பகவான். சனி பகவானை கெட்டவர்னு சொன்னா நம்ம தான் கெட போறோம்னு அர்த்தம். நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, உங்க நம்ம வீட்டுல பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, உன் நல்லதுக்கு தான் சொல்றோம், நீ வந்து அதை ஏத்திக்கலின்னா அது உன்னோட இதுதான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. மத்தவங்க சொல்றதெல்லாம் குழந்தைகளுடைய நன்மைக்கு தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அது குழந்தைங்க ஏத்துக்கலைன்னா இழப்பு குழந்தைக்கு தான். அதே போல சனி பகவான் நமக்கு ஒரு ஆசானாக தான் இருந்து செயல்படுத்துவார். அதை நம்ம ஏத்துக்கல, அதை நம்ம வந்து தவறா நம்புறோம் அப்படின்னு அது நம்மளுடைய மிஸ்டேக் தான். இப்போ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா கத்துக் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் வலி வேதனை கண்ணீர்ல கத்துக் கொடுப்பார். ஒரு சிலருக்கு சொல் புத்தி, ஒரு சிலருக்கு சுய புத்தி. சொல் புத்தியில தெரிஞ்சு திருந்திட்டாங்கன்னா பாதியிலே தப்பிச்சுக்குவாங்க. அல்லது சொல்லியும் கேட்கல அப்படின்னா அடிச்சுதான் திருத்த முடியும் அந்த குழந்தை அப்படிங்கிறதான் அவர் பண்ணுவார். இது வந்து இயற்கை குணம். இது யாரும் எந்த பிரபஞ்சத்தினாலையும் எந்த கிரகத்தினாலையும் எந்த தெய்வத்தினாலையும் இது வந்து இந்த சனி பகவானுடைய தாக்கத்தில், சாரி சனி பகவானுடைய அந்த அனுபவத்திலிருந்து நம்ம தப்பித்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத அமைப்பு. நன்மைக்கே அப்படிங்கிறத நினைச்சிட்டு நம்ம போய்க்கணும். மீனத்துக்கு இந்த மாதம் ஒன்பது பத்து அருமையா இருக்கு. தொழில் வளர்ச்சி, உங்க பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கும் பொழுது தெய்வ அனுகிரகம், இதெல்லாம் அருமையா இருக்குது. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மீனராசி என்பர்களே. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.